ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு ஒரு விஷயத்தில் நாம் வீக், ஒரு விஷயத்தில் நாம் சோம்பேறி, ஒரு விஷயத்தில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு விஷயத்தில் நாம் தான் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாமல் இருக்கிறோம். அதனால் சில தவறுகள் நடக்கிறதாக இருந்தால், யாராவது இந்த தவறு நடக்கிறதுக்கு நீ தான் காரணம்னு நம்மளை சொல்ல, இந்த தவறு நான் காரணம் கிடையாது, அதற்கு காரணம் இயற்கை, நேரம், கடவுள், அதுக்கப்புறம் ஜாதகம், அண்ணன், தம்பி, சித்தப்பா, சித்தி, இது இருக்கிறதுனால நடக்கலை, அவர் வராததுனால நடக்கலை, இப்படி ரீசன் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அங்கே தான் நம்மளுடைய ஃபெயிலியரு. இது என்னுடைய தள்ளி போடக்கூடிய இந்த கேரக்டர்னால வந்தது, இது என்னுடைய கோபத்தினால நடந்தது, இது என்னுடைய ஆட்டிடியூடால் நடந்தது, இது எனக்கு தெரியாததுனால நடந்தது. அப்போது நம்ம மேலே தான் குறை இருக்குது, தவறு இருக்குது, தப்பு இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி ரீசன் சொல்லாமல் ஒரு மனிதன் எப்போ ஒரு உண்மையான ஒரு கட்டத்தை எடுத்து வைக்கிறாரோ, எப்போ உண்மையாக இருக்கிறாரோ, எப்போ ஒத்துக்கிறாரோ, எப்போ நாம் நம்மளுடைய தவறை ஒத்துக்கிறோமோ அன்னைக்கு வளர ஆரம்பிச்சிட்டோன்னு அர்த்தம். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு நம்ம தவறுகளை, நம்ம குறைகளை நாம் என்னன்னு உள்ளது உண்மையிலே அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு இது தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க.